திருவாசகம் சிவபுராணம் திருச்சிற்றம்பலம் நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழி ஆண்ட குருமணி தன் வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடு தாண்ட வெல்க பிற பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி இன்பம் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பண்யான் கண்ணுதலான் தன் கருணை கண் வந்தி என்னுதற்கு எட்டாம் எழிலார் கழல் இறைஞ்சி விநிறைந்து மண் மிக்காய் விலங்கொழியாய் என் எல்லை இலாதானே நின் பெறும் ஜீர் பொல்லாவினை புகழு மாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா தேன் எம் பெருமான் மெய்யேவுன் உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடோற்றேன் உயையின் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி வெய்யாய் தனியார் வெய்யாய்தனியார் இயமானன் ஆம்பிமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மெய் சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோ நீ கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர் தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி காசிந்து உள்ளுருகும் நலந்தான் இழாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீல் கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கேட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியின் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துண்ணிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே நடுவாகி அல்லானே தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா பொண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பறிய பேரொளியே ஆற்றின்பவில்லமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேயின் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் உடையானே வேற்று விகார விடகுடம்பின் உட்கிடப்ப ஆற்றே நிம்மைய போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கல்ல புல குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவா செல்வ சிவபுரத்தின் உள்ளா சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்